பிரியமானவர்களே, அந்நிய தேவர்களை தேடாமல் கர்த்தரிடத்திலே தன்னை ஒப்பு கொடுத்து கர்த்தரோடு ஜெப வாழ்க்கையிலே ஈடுபட்டதினாலே கர்த்தர் யோசேப்பாத்தோடு இருந்தார் என்று பார்க்கின்றோம். அப்போ நம்ம கூட இருந்தாவும் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் இல்ல? கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு யோசேப்பாத்தின் ஜெப வாழ்க்கையை நாம சிந்திக்க இருக்கின்றோம். யோசேப்பாத் யார் என்று பார்க்கும் பொழுது தாவீதின் வம்சத்திலே வருகின்ற ஒரு ராஜாவாக இருக்கின்றார். வேதம் சொல்லுகிறதை கேளுங்கள். கர்த்தர் யோசேப்பாத்தோடு இருந்தார், அவன் பாகால்களை தேடாமல் தன் தகப்பனாகிய தாவீது முன் நாட்களில் நடந்து நடந்த வாழ் வழிகளில் நடந்து என்று சொல்லப்படுகின்றது. பிரியமானவர்களே, அவருடைய வழிகள் தன்னுடைய தகப்பனாகிய தாவீதின் வழியிலே நடந்தவர். யார் இந்த யோசேபாத்? பாகால்களை விலக்கி என்று சொல்லி பார்க்கின்றோம். பாகால்களை அவன் தேடாமல், பிரியமானவர்களே, அந்நிய தேவர்களை தேடாமல் கர்த்தரிடத்திலே தன்னை ஒப்பு கொடுத்து கர்த்தரோடு ஜெப வாழ்க்கையிலே ஈடுபட்டதினாலே கர்த்தர் யோசேப்பாத்தோடு இருந்தார் என்று பார்க்கின்றோம். அப்போ நம்ம கூட இருந்தாவும் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் இல்ல? பாருங்க, அவருடைய அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஐந்தாவது வசனத்திலே, ஆகையால் கர்த்தர் அவன் கையில் ராஜ்ய பாரத்தை திடப்படுத்தினார். முதல் காரியம் என்ன என்று பார்க்கும் பொழுது, ராஜ்ய பாரத்தை அவனுக்கு கொடுத்த அந்த பொறுப்பை திடப்படுத்தினான். அது கைவிட்டு போகாதபடி பாதுகாப்பாக இருந்தார். யோசேப்பாத் இராணுவ வீரர்களை நம்பினதை காட்டிலும் சேனைகளின் கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து ஜெப வாழ்க்கையிலே ஈடுபட்ட காரணத்தினாலே அவனுடைய ராஜ்ய பாரம் திடப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். நாம பயந்து பயந்து இது கைவிட்டு போய்விடுமோ, இந்த வேலை போயிடுமோ, இந்த பிரச்சனை வந்துருமோன்னு நம்ம நினைக்கதை நினைப்பதை காட்டிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்பொழுது கைகளின் பிரயாசத்தை, பொறுப்புகளை திடப்படுத்துகிறார். அடுத்து என்னன்னு பாருங்க, யூதா கோத்திரர் எல்லாரும் யோசேப்பாத்துக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாயிருந்தது. ரெண்டு காரியம் மிகுதியாயிருக்கின்றது, ஐஸ்வர்யமும் கனமும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு குறைவு இருக்காது பிரியமானவர்களே. ஐஸ்வர்யமும் வரும், கனமும் வரும். கனவீனப்படுத்த மாட்டாங்க அவங்க. நீங்க உயர்ந்து கர்த்தருக்கு மகிமை செலுத்தும்படியாக நீங்கள் இருக்க கர்த்தர் நம்மோடு கூட இருக்கின்றார் பிரியமானவர்களே. அவர் அப்ப என்ன செய்கிறார் பாருங்க, ஆறாவது வசனத்திலே, கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது, அவன் மேடைகளையும் விக்கிரக தோப்புகளையும் யூதாவை விட்டு அகற்றினான் என்று பார்க்கின்றோம்.
கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் உற்சாகத்தோடு சேவிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏதோ கடமைக்காக போய் ஜெபம் பண்ணணுமே அப்படி என்று ஜெபிக்காமல் கர்த்தருக்காக உற்சாகமாய் நாம் ஊழியம் செய்யும் போது, உற்சாகமாய் நாம் நம்முடைய பணிகளை செய்யும் பொழுது பிரியமானவர்களே, அவன் மேடைகளிலே இருக்கக்கூடிய விக்கிரகங்களை அகற்றினான். விக்கிரகங்கள் என்று சொல்லும் பொழுது இங்கே வெறும் சிலைகள் மாத்திரமல்ல பிரியமானவர்களே, ஏதோ சிலை வழிபாடு விக்கிரக ஆராதனை இல்லை. நம்மையும் நம்முடைய தேவனையும் விட்டு நம்மை விலக்குகின்ற சில காரியங்கள் இருக்கு பாருங்க. அது பொன்னாக இருக்கலாம், இல்ல பணமாக இருக்கலாம், இல்ல அது ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு காரியமாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையை கர்த்தரோடு கூட சேர்ந்து சேவிக்க விடாம உங்க நேரத்தை தடுக்கின்ற மொபைலாக இருக்கலாம், இல்ல டிவியாக இருக்கலாம். எது உங்கள் வாழ் ஜப வாழ்க்கைக்கு தடையாக விக்கிரகமாக இருக்கின்றதோ அதை விட்டு விலக்கி உற்சாகத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு இருப்பார். நம்முடைய கையின் பிரயாசத்தை திடப்படுத்துவார். ஐஸ்வர்யமும் கனமும் நம்மை வந்து சேரும். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, யோசேப்பாத்தோடு இருந்த தேவன் எங்களோடும் இருக்கும்படியாக, நாங்கள் உற்சாகத்தோடு உம்மை சேவிக்கும்படியாக, ஐஸ்வர்யமும் கனமும் எங்களை வந்து சேர கர்த்தர் கர்த்தாவே எங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளை திடப்படுத்த இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.